Kanniyakumari மாவட்டம் மார்த்தாண்டத்தில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை தொட்டில் பாலம் என்று இருநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. அதை திறக்கும் பொழுது ஒன்றிய அமைச்சரும் இப்பொழுது வேட்பாளராக இருக்கின்ற பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் மூன்று தலைமுறைக்கு இந்த பாலம் உறுதியாக இருக்கும் என்று திறப்பு விழாவில் பேசினார்கள். ஆனால் இரண்டு நாட்களாக அங்க மக்கள் அந்த பால பாலத்தை பயன்படுத்த முடியவில்லை. மிகப்பெரிய ஓட்டையும் விரிசலும் விட்டு இருக்கிறது, பழுதடைந்திருக்கிறது. இதை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரெல்லாம் கன்னியாகுமரியில கேட்ட பொழுது அவர் அரசியல் செய்கிறார் என்று சொல்லுகிறார் பொன்னார். அரசியல் செய்வது யார்? ஏற்கனவே துவாரகா சாலையில இவர்கள் ஏற்படுத்திய நட்டம், ஊழல் செய்தது ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் விரயம் செய்திருக்கிறார்கள் என்று சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது. தேசிய நெடுஞ்சாலை துவாரகா சாலைக்கு பிறகு இப்பொழுது மார்த்தாண்டம் பாலம், தொட்டில் பாலம் ஊழலில அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்?